வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் புத்தக திருவிழா 2025 ஜனவரி 23 தொடங்கியிருக்கு. பிப்ரவரி 2 வரையும் நடைபெறும். நடைபெற இடம் வேலன் ஹோட்டல் பின்புறம் உள்ள ஒரு கிரவுண்டு தான். காங்கேயம் ரோட்டில் இருக்குது. திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காங்கேயம் போகிற வழியில இருந்து இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். பட் ஈஸியாக நடந்து போயிடலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஒரு 140 ஸ்டால்கள்கிட்ட இருக்குது. இரண்டு பாகமாக காமிச்சிருக்கேன். இந்த பாகத்தில் ஒரு 58 ஸ்டால்களும் அடுத்த பாகத்தில் மீதமுள்ள ஸ்டால்களையும் காமிச்சிருக்கேன். அனைத்து நாட்களும் உண்டு, சனி ஞாயிறு விடுமுறை கிடையாது. காலையில் ஒரு 11 மணி போல் ஓப்பன் பண்ணுவாங்க. இரவு 9, 9:30 வரை இருக்கும். அவசியம் குடும்பத்தோடையும் குழந்தையோடையும் போய் இந்த புத்தக திருவிழா கலந்துக்குங்க. ஸோ ரெக்டாங்கிள் ஷேப் தான், உள்ளே போய் அப்படி சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். 140 ஸ்டால் இருக்குது. சென்னை புத்தக திருவிழா இப்போ தான் முடிஞ்சு, அதற்கு பிறகு உடனடியாக தொடங்கியிருக்க திருப்பூர் தான். திருப்பூருக்கு பிறகு இன்னும் நிறையா புத்தக திருவிழாக்கள் வருது. ஸோ அதை குறித்த அப்டேட் சேனலில் சீக்கிரமே சொல்கிறேன். மறக்காமல் சேனல் இந்த நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முதல் ஸ்டால் பின்னல் புத்தகாலயம். ஆக்சுவலாக திருப்பூரை பொறுத்தவரையும் பப்பாசி புத்தக திருவிழா நடத்தலை, பின்னல் ட்ரஸ்ட்டு அப்புறம் தமிழ்நாடு அரசு இவங்க தான் இணைந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த முதல் ஸ்டால் எப்போதுமே பின்னல் ட்ரஸ்ட் அவங்களோடது. இங்கே பாரதி புத்தகாலயத்தோட புத்தகங்கள் தான் இருக்கும். பிற பதிப்பகங்கள் இருந்தாலும் அதிகமாக பாரதி புத்தகாலயத்தோட புத்தகங்கள் தான் இங்கே இருக்குது. பட் பாரதி புத்தகாலயம் தனியாகவே ஸ்டால் இருக்குது. அது இந்த நான் காமிக்கிறேன் வரிசையாக. அடுத்து இரண்டாவது யோகானந்த சத்சங்கம். ஸோ எடுத்தோடனே உள்ளுக்குள்ளே ஒரு யோகியின் சுயசரிதை, tamil மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழியிலுமே இருக்குது. என்னை அதிக குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குற ஒரு புத்தகம். ஏன்னா ஒரு 15 வருஷத்துக்கு மேலே என்ன வாசிக்காமலே வச்சுருக்கேன். போன வருஷம் வாசிக்கன்னு கூட சபதம் எடுத்தேன், பட் வாசிக்க முடியலை. அப்போ உங்கள் ஸ்டாலில் ஒரு டைட்டில் தான் இருந்துச்சு, இப்போ 2-3 டைட்டில் கொண்டு வந்துட்டாங்க அவங்களே. ஸோ இந்த வருடமாவது வாசிக்க முடியுதா அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது 3 ட்ரீம் புக்ஸ். இது நார்மலான ஒரு இங்கிலீஷ் ஸ்டால் தான். இங்கிலீஷ் ஸ்டால் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் Harry Potter books, Dog Man, Enid Blyton, Naruto, Thea Stilton, Geronimo Stilton, இந்த மாதிரி கான்ஸ்டண்ட்டாக அந்த இங்கிலீஷ் ரீடர்ஸ்க்கான புத்தகங்கள் முகப்பிலே வைக்கப்பட்டிருக்கும். டைரி ஆஃப் விம்பி கிட். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா self help book, motivational books இது மாதிரி இருக்கும். ஸோ இங்கேயும் அதே ஃபார்மேட் தான். சென்னை bookfair இல் நான் காட்டலை, ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட நம்ம 600 ஸ்டால்களுக்கு மேலே காட்டணும் அப்படிங்கிறனால இங்கே நான் காமிச்சிருக்கேன் இங்கிலீஷ் ஸ்டால்ஸ் கொஞ்சம். முதல் நாள் போகிறதுனால ஒரு சில ஸ்டால்ஸ் அப்போ தான் அடுக்கிக்கு இருந்தாங்க, அதை அடுக்காத ஸ்டால்ஸ் கொஞ்சம் காமிக்க முடியலை.
சென்னை புத்தக திருவிழாவோட திருப்பூரில் கொஞ்சம் நல்லா புக்ஸை காமிக்கலாம். ஏன்னா இங்கே நமக்கு நிறையா ஸ்டால்ஸ் காமிக்கணும் அப்படிங்கிறதுனால. அடுத்தது ஆரோக்கியா புக்ஸ். இவங்களும் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இங்கே பார்த்தோன்னா ஸ்பைடர் புக் ஹவுஸ், ஸ்பைடர் புக்ஸ் அவங்களுடைய புக்ஸ் தான் இங்கே அதிகமாக விற்கிது. குறிப்பாக இந்த சீரீஸ் இப்போ நான் முதல் முறையாக பார்த்தேன். பைபிள்லேருந்து stories, Arabian stories, moral stories, அந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் இருக்குது. ஹார்ட் பவுண்ட் அட்டை நல்லா இருந்துச்சு. கலரிங் book, ஆக்டிவிட்டி book இங்கேயும் இருக்குது. ஸ்பைடர் புக்ஸ் தனியாகவும் போட்டிருக்காங்க. இது ரெண்டுலேயுமே ஸ்பைடர் புக்ஸோட புக்ஸ் தான் கிடைக்கிது. இது போக குழந்தைகளுக்கு ஆப்பிள் புக்ஸ்னு ஒன்று இருக்கும். அவங்க இங்கே ஸ்டால் போடல திருப்பூரில். அடுத்ததாக 8 ஷேக்ஸ்பியர் புக்ஸ். ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஷேக்ஸ்பியரோட புக்ஸ் தான் இருக்கும் அதிகமாக. பிற ஆங்கில எழுத்தாளர்களோட இருக்குது. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஓரியன்டாக நிறையா புக்ஸ் இங்கே இருக்குது. பட் ஷேக்ஸ்பியரோட புத்தகங்கள் நீங்கள் ஒரு இடமா வாங்கிக்கலாம் நல்லா நீட்டாக. முதல் நாள் அப்படிங்கிறதுனால நிறையா கூட்டம் இல்லாமல் நான் ரிலாக்ஸாக பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்தடுத்த நாட்களில் என்ன கூட்டம் அதிகம் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து 9 சாகித்ய அகாடமி. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டால் இது அப்படின்னு சொல்லுவேன். உள்ளுக்குள் நுழைஞ்சதுமே 2ஆம் இடம் செம்மீன். செம்மீன் ஒரு அழகான ஸ்டோரி, நல்ல நாவல். அடுத்து அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சர் இருக்குது. கேஆர் மீராவோட புத்தகம். கேஆர் மீராவோட புத்தகங்கள் உங்களுக்கு எதிர் வெளியீட்டில் கிடைக்கும். அவங்களும் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. இந்த ஆராய்ச்சர் மட்டும் இங்கே தான் கிடைக்கும், இது எதிர் வெளியீட்டில் கிடைக்காது. நமக்கு காலச்சுவடு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேமஸான பப்ளிஷர் அப்படின்னு. அவங்கள்ட்ட எக்கச்சக்கமான கிளாசிக் புக்ஸ் இருக்கும். பட் அதை தாண்டி இன்னும் உங்கள் வாசிப்பு தளத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னா சாகித்ய அகாடமியில் புக்ஸ் வாங்க. பட் ரொம்ப எளிமையாக இருக்காது வாசிக்க. வாசிக்க கொஞ்சம் கடினமான புத்தகங்கள் தான் எல்லாமே. அதே மாதிரி இந்த சீரீஸ் பாருங்கள், நிறைய எழுத்தாளர்கள். உங்களுக்கு எழுத்தாளர்களை குறித்தே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சீரீஸ் பார்க்கலாம். வாங்காட்டி கூட இங்கே உள்ள மூஞ்சியெல்லாம் பார்த்துட்டு போனீங்க, பேரை படிச்சுட்டு போனீங்கன்னா கூட ஸோ இவங்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இலக்கிய வரலாறு குறித்து ஒரு 3 புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க இப்போ. அடுத்ததாக 11 ஆமு பப்ளிகேஷன்ஸ். இங்கே போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் இருந்துச்சு. ஏன்னா வழக்கமாக போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறப்ப நமக்கு Sakthi books, Tiger books, Akash books இவங்க தான் ஸ்டால் போடுவாங்க. திருப்பூரில் அவங்க யாரும் ஸ்டால் போடலை. மேபி அடுத்தடுத்த ஒரு ஏன்னா இப்போ ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு 10 மாவட்டங்கள் நடக்க போகுது. அதனால் அங்கே வேறு வேறு ஊர்களுக்கு அவங்க பிரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே உங்களுக்கு திருப்பூரை பொறுத்தவரையும் ஆமு புக்ஸில் தான் வந்து போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் கிடைக்கிது. அதே நேரம் ஸ்கூல் புக்ஸ் முதல் நாள் இல்லை, மேபி அடுத்தடுத்த நாட்களில் வருதான்னு எனக்கு தெரியலை. தமிழ்நாடு பாடநூல் கழகம் இங்கே ஸ்டால் போடலை.
12 பெரியார் சுயமரியாதை இயக்கம். ஸோ இப்போ தான் பெரியார் விசஸ் சீமான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரோவர்சியெல்லாம் போயிட்டுருக்கு. பட் பெரியாரோட எழுத்துக்கள் நீங்கள் அவசியம் படித்து பார்க்கணும். எல்லாத்தையும் படிக்க முடியாட்டி கூட பெண் ஏன் அடிமையானால் அந்த ஒரு புத்தகம் போதும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். பெரியாரை குறித்து இங்கே அரசியல் களத்தில் இருக்கிறதுனால நம்ம திட்டியும் போற்றியும் தூற்றியும் பேசுகிறோம். பட் தமிழகத்துக்கு வெளியில் இப்போ ராமச்சந்திர குகாலாம் பார்த்தோன்னா பெரியாரை புகழ்ந்து நிறையா எழுதியிருப்பார். ஸோ பெரியார் நிச்சயம் வாசிப்புக்குள்ளாகப்பட வேண்டிய ஒருவர். ஸோ உள்ளே தொடங்கி ஒரு கார்னர் வரையும் வந்தாச்சு. இந்த லாஸ்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு new century book house, Bharathi Puthagalaya ரெண்டுமே இருக்கும். ரெண்டுமே ரொம்ப முக்கியமான பப்ளிகேஷன்ஸ். போன வருடமும் ரெண்டு பேரும் இதே இடத்துல தான் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸை பொறுத்தவரையும் இறையன்போட புத்தகங்கள், ரஷ்ய இலக்கிய மொழிபெயர்ப்புகள், இந்திய வரலாறு குறித்து எக்கச்சக்கமான புத்தகங்கள், அப்புறம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சார்ந்த புத்தகங்கள், இதெல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, டால்ஸ்டாயோட போரும் வாழ்வும், புத்துயிர்ப்பு, அதே மாதிரி இந்த பக்கம் அண்ணா கரின்னா, அப்புறம் ராகுல்ஜியோட வால்காவிலிருந்து கங்கை வரை. வால்காவிலிருந்து கங்கை வரைலாம் பயங்கரமான புத்தகம். இப்போ ரீசெண்டாக நற்றிணை பதிப்பகம் கூட வால்காவிலிருந்து கங்கை வரை வந்துட்டு ஒரு சலுகை விலை பதிப்பில் கொண்டு வந்தாங்க. ரொமிலா தாப்பரோட முற்கால இந்தியா இருக்குது. ஸோ நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்லாம் ரொம்ப அவசியம் போய் பார்க்க வேண்டிய புத்தகங்கள் வாங்க வேண்டிய ஒரு ஸ்டால். நான் சொன்ன தலைப்புகள் தான் உலக வரலாறு, ரஷ்ய மொழி மொழிபெயர்ப்புகள், அதே மாதிரி கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள். இதை குறித்து அதிகம் வாசிக்கணும்னா நீங்கள் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் அவசியம் வரணும். அடுத்தது தினமலரோட ஸ்டால் இருந்துச்சு. தினமலர், தினகரன் அவங்களாம் நியூஸ் பேப்பர் அவங்க வழக்கமாக போடுவாங்க. அடுத்து லியோ book டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இங்கேயும் பார்த்தோன்னா குழந்தைகளுக்கான புத்தகங்கள் மேஜராக இருந்துச்சு. ஃப்ரண்ட்டில் வழக்கம் போல் ஹாரி பாட்டர், டாக்மேன், சுப்பாண்டி, டிங்கிளோட புத்தகங்கள். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே பார்த்தோன்னா அகதா கிறிஸ்டியோட நாவல்கள் மொத்தமும் இருந்துச்சு. ஏன்னா அகதா கிறிஸ்டியோட துப்பறியும் நாவல்கள் ரொம்ப ஃபேமஸ். தமிழில் வாசிக்கணும் அப்படின்னா கண்ணதாசன் பதிப்பகத்தில் கிடைக்கும். பட் கண்ணதாசன் பதிப்பகம் திருப்பூரில் ஸ்டால் போடலை. ஸோ யாராவது செல்லர்ஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேருந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக பாரதி புத்தகாலயம். இங்கே இப்போதைக்கு எவ்வளவோ புத்தகங்கள் இருந்தாலும் ஆயிஷா நடராஜன் மற்றும் விலியன் இவங்க ரெண்டு பேரோட புத்தகங்கள் குழந்தைகளுக்கான ஒரு பொக்கிஷமாக இப்போ இந்த ஸ்டாலில் இருக்குது.
இதுபோக இங்கேயும் நிறையா வரலாற்று நூல்கள், மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு கிட்டத்தட்ட நியூ செஞ்சுரி book ஹவுஸும் பாரதி புத்தகாலயமும் ஒரு பட்டையை கிளப்பக்கூடிய பதிப்பகங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு தலைப்புகளில் நிறையா புத்தகங்கள் இருக்கும். இவங்களுடைய அந்த book ஃபார் சில்ட்ரன் அப்படின்னு ஒரு கேட்டகரி, ஒரு டிவிஷன் வச்சுருப்பாங்க. அது எல்லாமே நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு வாசிக்க கொடுக்க வேண்டிய புத்தகங்கள், அல்லது அட்லீஸ்ட் பெரியவங்க படித்து பார்த்தா அவங்களை சொல்லிக் கொடுக்கணும். தொடர்ச்சியாக இன்னும் திருவாரூர், பெரம்பலூர், நாமக்கல்னு ஒரு 10 மாவட்டங்களில் புத்தக திருவிழாக்கள் வரப்போகுது. ஸோ எல்லாமே ஒரு சில மாவட்டங்கள் டேட் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் ஆக வேண்டியிருக்கு. ஸோ அதை குறித்து தனியாகவே ஒரு அப்டேட் வீடியோ போட்டுறேன். அடுத்து 22 ஆனந்த விகடன். இங்கே பாருங்கள், எடுத்தோடனே அவங்களோட ஃபேமஸ் செல்லர் இருக்குது. அதில் அந்த சிவகாமியின் சபதம் பார்த்துக்குங்க. இந்த பிரிண்ட்டு முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் நியூ பிரிண்ட் வருமானு தெரியாது. ஸோ தேவைப்படுறவங்க அதை வாங்கிக்கிங்க. ஏன்னா வேல்பாரி, பொன்னியின் செல்வன்லாம் இப்போ ரீசெண்டாக பிரிண்ட்டுக்கு வந்தது, அதனால் திருப்பி திருப்பி வரலாம். பட் சிவகாமியின் சபதம் ஒரு ஓல்டு ஸ்டாக் தான் இன்னமும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரிண்ட்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா மணியம் அவர்களுடைய பெயிண்டிங்கோட திருப்பி கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா கண்ணதாசன் பதிப்பகம் சேரமான் காதலி இன்னும் ரீபிரிண்ட் கொண்டு வராமல் இருக்காங்க. நம்ம சேனல்லே 2-3 நண்பர்கள் எனக்கு வாங்கி அனுப்புங்க வாங்கி அனுப்புங்கன்றாங்க. பட் நம்மளால் வாங்க முடியல, ஏன்னா ரீபிரிண்ட் இல்லை. செல்லர்ஸ்ட்டை கூட ஏதாவது பழைய ஸ்டாக் இருக்கான்னு கேட்டால் அதுவும் கிடைக்கல. ஸோ அதனால் ஏதாவது ஒரு புக்கு வாங்கன்னு நினச்சிங்கன்னா பார்க்கும்போதே வாங்கிருங்க. ஒன்ஸ் அது சேல்ஸ் ஆயிடுச்சு, பிரிண்ட்டு கிடைக்கல அப்படின்னா ரொம்ப சிரமம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் வாங்கி அனுப்பணும் அப்படின்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் வாங்கி அனுப்பி வைக்கிறேன். 24ஆம் நம்பர் ஸ்டால். இங்கே பைபிள் கொடுத்துருந்தாங்க. இது பக்கத்தில் ஒரு 2 ஸ்டால் தள்ளி திருக்குறான். ஸோ அனைத்து மதத்தினருக்கான புத்தகங்களும் கிடைக்கும் புத்தக திருவிழாவை பொறுத்தவரையும். அடுத்ததாக வள்ளி பதிப்பகம். இவங்களும் ஒரு முக்கியமான செல்லர். ஸோ வானதி பதிப்பகத்தோட புத்தகங்கள், அதே மாதிரி பாலகுமாரனுடைய புத்தகங்கள், கண்ணதாசன் பதிப்பகத்தோட புத்தகங்கள் அப்படின்னு இங்கே ஸ்டால் போடாத பல பதிப்பகங்களுடைய புத்தகங்கள் இங்கே ஒரே இடமா உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், அகிலனுடைய புத்தகங்கள். ஸோ உங்களுக்கு இங்கே ஸ்டால் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இங்கே வந்தீங்கன்னா மொத்தமாக எல்லா புத்தகமே நீங்கள் வாங்கிட்டு போகலாம், ஒரு இடத்துல தேடாமல். அதே மாதிரி இங்கே வம்சி பதிப்பகத்தோட புத்தகங்கள் இருக்குது, அடையாளம் பதிப்பகத்தோட புத்தகங்கள் இருக்குது. நான் கூட அடையாளம் பதிப்பகத்துலேருந்து கூகை புத்தகம் வாங்கினேன், சோ தர்மன் எழுதியது. ஸோ இந்த மாதிரி செல்லர்ஸ்ட்டை நீங்கள் வரும்போது ஒரே இடமா எல்லா புத்தகத்தையும் ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம், ரொம்ப அலைய வேண்டியதில்லை. அடுத்ததாக சக்ஸஸ் புக் செல்லர்ஸ், இவங்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான். ஸோ நிறைய ஆங்கில புத்தகங்கள் மற்றும் tamil புத்தகங்கள், அந்த செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் இது எல்லாமே இருந்துச்சு.
இப்போ பாருங்கள், வேர்கள் இருக்குது, எதிர்பதிப்பு, எதிர்வெளியோடது. பட் எதிர்வெளியில் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க, நீங்கள் டேரெக்டாக அவங்கள்ட்டே கூட வாங்கிக்கலாம். குற்ற பரம்பரை இருக்குது, டிஸ்கவரி book பேலஸோடது, அவங்களும் ஸ்டால் போட்டிருக்காங்க. அடுத்ததாக சூர்யா எஜுகேஷனிஸ்ட். இங்கே பார்த்தோன்னா அந்த விளையாட்டு பொருட்கள், அதாவது மரத்தில் செய்யப்பட்ட விளையாட்டு பொருட்கள் அது அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே புக்ஸ் இருக்காது, மர வேலைப்பாடுகள் ரொம்ப கண்ணை பறிக்கக்கூடிய கலர்ஸ், ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே டிக்ஸ் ஆஃப் அப்படின்னு ஒரு ஸ்டால் இருக்கும், செயல்வழி கற்றலுக்கானது. ஸோ அதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு காட்டுறதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு 5 வகுப்புக்குள்ளே உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு. பட் இந்த விளையாட்டு ஜாமான்களை பார்க்கும்போது எனக்கு கூட வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக. அடுத்தது இஸ்லாமிய நிறுவனம். இங்கே பார்த்தீங்கன்னா குர்ஆன் சேல்ஸுக்கு இருக்குது. இப்போ தான் பைபிள் பார்த்தோம், குர்ஆன், அதே மாதிரி அனைத்து மதத்தினருக்கான புத்தகங்களுமே கிடைக்கிது. அதே நேரம் நாத்திகம் பேசக்கூடிய பெரியாருடைய புத்தகங்களும் இருக்குது. அடுத்ததாக தமிழினி பதிப்பகம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரான்சிஸ் கிருபாவோட புத்தகங்கள், ஜெயமோகனோட ஒரு சில படைப்புகள், அது மாதிரி மகுடேஸ்வரன் அவருடைய மொத்த படைப்புகள் எல்லாமே இங்கே கிடைக்கும். காவல் கோட்டம் முதல் முதல் தமிழினியில் தான் வெளியானுச்சு. அதற்கு பிறகு இப்போ இங்கேயும் இருக்குது, ஆனந்த விகடன்லையும் இருக்குது. அதே மாதிரி இங்கே கலீல் ஜிப்ரானுடைய படைப்புகள் இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக நம்ம வியூவர் ஒருத்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, கலீல் ஜிப்ரானோட தீர்க்கதரிசி வாங்கி படிங்க அப்படின்னு. பார்த்தேன், இதை கையில் எடுத்து பார்க்கும்போது சரி வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன், அப்புறம் மறந்துட்டு வந்துட்டேன். ஸோ இது ஒரு விஷயம், எல்லா bookfair இல் போனாலும் 1000 புக்கை பார்ப்போம், எல்லாத்தையும் மறந்து வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ நீங்களும் நீங்கள் பரிந்துரைக்கிற புத்தகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. சேனலை தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் மூலமாக. அடுத்து 36 ஸ்பைடர் புக்ஸ். இது சில்ட்ரன்ஸ்க்கான ஒரு ஸ்டால் தான். ஆக்டிவிட்டி பேஸ்டு புக்ஸ் இருக்கும், அதே மாதிரி கலரிங் இருக்கும், ஹேண்ட் ரைட்டிங் இருக்கும், வேர்ட்ஸ் கற்றுக் கொடுக்குறது இருக்கும், உலக தலைவர்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக சில்ட்ரன்ஸுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஒரு 5 வகுப்புக்கு உள்ள கீழே உள்ள குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் அந்த பூனை படம் மட்டும் ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு, ஏன் அப்படின்னு தெரியல. நல்லா அழகான ஒரு பூனையை பிரிண்ட் பண்ணிருக்கலாம், ஏன்னா எனக்கு பூனைகள் ரொம்ப பிடிக்கும். அடுத்து tamil மற்றும் ஆங்கிலம் 2 மொழிகள்லையுமே இங்கே இருக்குது. இவங்க ஃப்ளாக்ஸ். சின்ன பிள்ளையில என்கிட்ட ஒரு book இருக்கும், மைலோ வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்தது. அதில் இந்த உலக நாடுகள் எல்லாத்துலேருந்தும் ஃப்ளாக்ஸ் இருக்கும். அதை ரொம்ப ஆர்வமாக புரட்டி புரட்டி பார்ப்பேன். இந்த புக்கை பார்க்கும்போது அந்த நினைவுகள் தான் வந்துச்சு. ஸோ என்னுடைய புக் செல்ஃப் வீடியோவில் கூட அந்த புக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நேரம் இருந்துச்சுன்னா சேனலில் நிறையா புத்தகங்களை குறித்த வீடியோக்கள் இருக்குது, பாருங்கள்.
குளோபல் book ஹவுஸ் இங்கிலீஷ் புத்தகங்கள் நிறையா இருந்துச்சு, இப்போ தான் அடுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது சத்யா என்டர்பிரைசஸ். இங்கே பார்த்தீங்கன்னா கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்கள் ப்ளஸ் சத்யாவோட புத்தகங்கள் இரண்டுமே இருக்குது. கிழக்கு பதிப்பகம் வந்து இங்கே ஸ்டால் போடல திருப்பூரில், ஆச்சரியம்தான். உள்ள சத்யா வழியாக சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அவங்க ஸ்டால் போடலன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஒரு பாதி கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்கள் இருக்கும், இன்னொரு பாதி பார்த்தீங்கன்னா சத்யா அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ரெண்டுமே நான் ஃபிக்ஷன் கேட்டகரியில் வாசிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையானது. அடுத்ததாக 40 book வேர்ல்டு. இதுவும் டிஸ்ட்ரிபியூட்டர் தான். நிறையா tamil இங்கிலீஷ் ரெண்டுமே இருந்துச்சு. இங்கிலீஷை பொறுத்தவரை நிறையா இந்த மாதிரி செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் மொத்தமாக இருந்துச்சு. செல்ஃப் ஹெல்ப் அப்படின்னாலே நமக்கு அலர்ஜி. சேனல் ரெகுலராக பார்த்தீங்கன்னா தெரியும், தெரிச்சு ஓடிடுவேன். இந்த சக்தி, கதாநாயகன், சீக்ரெட், மாயாஜாலம் இதெல்லாம் வேர்ல்டு ஃபேமஸ். பட் நமக்கு இதன் மீது ஒவ்வாமை, அலர்ஜி. அடுத்து 42 இயல்வகை சுற்றுச்சூழல் குறித்து மற்றும் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இங்கே இருக்குது. இவங்களுடைய சுட்டியானை இதழ்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மாழ்வாருடைய புத்தகங்கள் கிடைக்கிது. அதே மாதிரி விதைகள், செடிகளோட அந்த நாட்டு விதைகள் கிடைக்கிது. ஸோ அது ரொம்ப ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம். இங்கே பாருங்கள், கீரைகள், காய்கறிகள், இதோட விதைகள்லாம் நிறையா கிடைக்கிது. ஸோ வீட்டில் விளைய வைக்கலாம். இடம் இருக்கிறவங்க, இடம் இல்லாதவங்க சின்ன தொட்டியில் கூட அந்த சின்ன சின்ன செடிகளை வளர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உரமிடாத பொருட்கள் கிடைக்கிறது இன்றைக்கி ரொம்ப கஷ்டம். நம்ம வீட்டிலேயே வாங்கி நம்ம வளர்த்துட்டோம்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கோவை சதாசிவம் அவர்களுடைய புத்தகங்களும் இங்கே கிடைக்கிது. அவங்களோட ரீசெண்டாக நான் வந்துட்டு காடறிதல் அப்படின்னு ஒரு பயணம் போயிருந்தேன். நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், வகம் பதிப்பகம், வகம் காமிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் காமிக்ஸ் வடிவத்தில் இருந்துச்சு. ஸோ அது ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். பொன்னியின் செல்வன் முழுசாக வாசிக்க முடியாதவங்க இந்த மாதிரி காமிக்ஸ் ஷேப்பில் வாசிக்கலாம். ஒரு காலத்தில் பொன்னியின் செல்வன் தான் எல்லா ஸ்டால்லையும் டாப் செல்லராக இருந்துச்சு. பட் மணிரத்னம் அவருடைய ஒரு செயல்பாட்டினால இன்றைக்கி பொன்னியின் செல்வன் எங்கேயும் அவ்வளோவா சேல்ஸ் ஆகிறதில்ல. பட் படத்தோட புத்தகத்தை வாசிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்து 45 காலச்சோடு. Tamil மற்றும் இந்திய அளவில் கிளாசிக்கான அனைத்து படைப்புகளும், அனைத்து முக்கியமான எழுத்தாளருடைய முழு தொகுப்புகள் மற்றும் தனித்தனி படைப்புகள். உங்களுக்கு தனித்தனி சின்ன புக்காக தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம், மொத்த படைப்புகளாகவும் வாங்கிக்கலாம். தோப்பில் முகமது மீரான் அவருடைய படைப்புகள் சமீபத்தில் நண்பர் கேட்டிருந்தார். இங்கேருந்து வாங்கி இப்போ தான் கொரியர் பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு புத்தகங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், மெயில் பண்ணுங்கள். ஸோ நான் பார்த்து வச்சிட்றேன். பார்த்து வச்சிட்டேன்னா நான் bookfair போகும்போது வாங்கி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இது டிக்சாஃப்ட் செயல்வழி கற்றலுக்கான உபகரணங்கள் இருக்கும். அடுத்து நம் பதிப்பகம். இங்கே இவள் பாரதி அவங்களுடைய படைப்புகள், குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இதெல்லாமே இருந்துச்சு.
ஸோ சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு போங்க அவசியம் புத்தக திருவிழாவுக்கு. ஏன்னா அவங்களுக்காகவே பிரத்யேகமாக நிறையா ஸ்டால் இருக்குது. சும்மா கூட்டு போய் ரெகுலராக காமிச்சிங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு வாசிப்பு பழக்கத்தை உருவாக்க முடியும். ஒரு வீக்கெண்டில் ஒரு ரெஸ்டாரண்ட் போகிற மாதிரி அப்படி ஜாலியாக போயிட்டு வாங்க bookfair ஃபேருக்கெலாம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு முழுவதும் bookfair இருக்குது. ஒரு காலத்தில் சென்னை bookfair மட்டும்தான். அப்புறம் நான் போக முடியாமல் ரொம்ப என்னடா போக முடியலையா அவ்வளோ லாங் அப்படிலாம் நினச்சிருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குது. ஸோ நல்லா குழந்தைகளை கூப்பிட்டு போங்க, வீக்கெண்டு பிக்னிக் மாதிரி. அடுத்து 50 மகேஸ்வரி புத்தக நிலையம். இவங்களும் ஒரு செல்லர் தான். ஸோ வானதி பதிப்பகத்தோட புத்தகம், கண்ணதாசன் பதிப்பகத்தோட புத்தகம், காலச்சுவடு, நர்மதா பதிப்பகத்தோட புத்தகங்களும் பலதரப்பட்ட பதிப்பகங்களுடைய புத்தகங்கள் ஒரே இடமா கிடைக்கும். அதே மாதிரி இதில் பல பதிப்பகங்கள் நேரடியாக வந்திருக்காங்க. நீங்கள் இங்கேயும் வாங்கலாம், அவங்கள்ட்டையும் வாங்கலாம். தேசாந்திரியோட புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது. அடுத்து அகமதியா முஸ்லீம் மிஷன். இங்கே பார்த்தீங்கன்னா குர்ஆன் வந்து பல மொழிகள் இருக்குது அப்படின்னு கூப்பிட்டு காமிச்சாங்க. உள்ள அங்கே வந்து அந்த லாங்குவேஜ் கூட நமக்கு தெரியாத அளவுக்கு அவ்வளோ லாங்குவேஜ், ஒரு 30க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க. பல லாங்குவேஜ் பேர் கூட இது எந்த கண்ட்ரி அப்படின்னு எனக்கு தெரியலை. அது மாதிரி அவ்வளோ மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க. இதில் ஒரு 58 ஸ்டால் வரையும் இந்த பார்ட்டில் காமிச்சிருக்கேன். இரண்டாவது பாகத்தில் மீதமுள்ள ஒரு 140 வரையுமான ஸ்டால்ஸ் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது புத்தகம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் அதை கமெண்டில் சொல்கிறேன். ஸோ ஒரு வழியாக பார்த்து முடிச்சாச்சு. இந்த லாஸ்ட் எண்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட ஸ்டால்ஸ் இருந்துச்சு. பள்ளி கல்வித்துறை அது மாதிரி கவர்மெண்ட்டோட நிறையா ஸ்டால்ஸ் இருந்துச்சு. பட் முதல் நாள் தமிழ்நாடு பாடநூல் கழகம் இல்லை, அடுத்தடுத்த நாள் வர்றாங்களான்னு தெரியலை. ஸோ 58 ஸ்டால்ஸ் முடிஞ்சிருச்சு. 59லேருந்து அடுத்த பாகத்தில் பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.